வணக்கம் இப்போ வந்து நான் வந்து மிளகா கொத்தமல்லி எப்படி அரைக்கிறதுன்னு எங்கள் வீட்டு குழம்பு தூள் எங்கள் வீட்டு ஸ்டைலில் சொல்கிறேன் இப்போ நாங்கள் வந்து அரை கிலோ மிளகா வாயின்னு வந்திருக்குறோம் இதை நல்லா காய வச்சு இப்போ மிஷினுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம் அதனால் இந்த பேப்பரில் கட்டி அப்படியே எடுத்து வச்சுட்டேன் இப்போ அடுத்தது வந்து மல்லியையும் நல்லா காய வச்சுட்டேன் இது வந்து ரெண்டு கிலோ மல்லி இது இது இந்த ரெண்டு கிலோ மல்லி வந்து ஒன்றரை கிலோ கூட அரை கிலோவுக்கு போடுறாங்க ஒரு கிலோவும் போடுறாங்க ஆனால் நாங்கள் ரெண்டு கிலோ தான் போடுவோம் ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து காரம் ஒத்துக்காதையாக இருக்கும் அதனால் நாங்கள் வந்து ரெண்டு கிலோவாக போட்டுருவோம் போட்டுட்டு இதில் கொஞ்சம் அரிசி போட்டிருக்கிறேன் அப்புறம் வந்து கொஞ்சம் தோரம் கலந்து அலந்து வச்சுருக்கிறேன் இதில் இதான் இதில் இப்போ வந்து அரிசி எவ்வளோ இதில் போட்டேன் அரிசி வந்து இப்போ இதில் மேலோட போட்டு வச்சுக்கிறேன் அடியில் ஃபுல்லு மல்லி தான் இருக்குது மேலோட அரிசி போட்டு வச்சுருக்கிறேன் அரிசி வந்து ஒரு தோரம் பருப்பு வந்து அரை டம்ளர் போட்டு வச்சுருக்குறேன் இதில் இப்போ வந்து செலவு இதுக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் என்னென்ன போட்டு வச்சுருக்குறேன்ட்டு பொருட்கள்லாம் என்னென்ன போட்டு வச்சுக்கிறேன்ட்டு பாருங்கள் இது வந்து ரெண்டு கிலோ மல்லிக்கு அரை கிலோ மிளகாக்கு வந்து ஐம்பது வெந்தயம் ஐம்பது சீரகம் ஐம்பது மிளகு ஐம்பது மஞ்சள் இதுலேருந்து ரெண்டு கொம்பு அளவுக்கு எடுத்துட்டேன் நான் ரொம்ப மஞ்சள் வாசனை அடிக்கும்னு சொல்லிவிட்டு ரெண்டு எடுத்துட்டேன் நீங்கள் நூறு கூட போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம் இது நான் வந்து இது வந்து இதில் மீன் குழம்பு காரக்குழம்பு அது மாதிரி போட்டுப்பேன் இதில் நான் சாம்பார் பொடியும் தனியாக இடிச்சு வச்சுக்குவேன் அதனால் நான் இந்த மாதிரி போடுறேன் பார்த்துக்குங்க அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பெருஞ்சுரகம் போட்டிருக்கேன் அப்புறம் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு போட்டு வச்சுருக்குறேன் இதெல்லாம் போட்டு இப்போ அரைக்க போகிறோம் கொழம்புத்தூள் வாசனையாக இருக்கும் நல்லா இது இதே மாதிரி அரைச்சி பாருங்க நல்லாயிருக்கும் நன்றி வணக்கம்